அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி என்ற தலைப்பில் ஒரு கவிதை. மனத்தில் தூய்மை நிலவ வேண்டும், மனத்தில் தூய்மை நிலவ வேண்டும், மக்களிடம் அன்பு பெருக வேண்டும், மனம் அமைதி பெற வேண்டும், மனம் ஒரு குழந்தை போல் இருக்க வேண்டும், மனம் ஒரு குழந்தை போல் இருக்க வேண்டும். கள்ளம் கபடம் இல்லாமல், சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு புத்தாக்கம் பெற வேண்டும். கள்ளம் கபடம் இல்லாமல், சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு புத்தாக்கம் பெற வேண்டும். உற்றார் உறவினர் நற்றார் நானிலத்தார் உறவுகளோடு உண்மையான அன்பு பாராட்ட வேண்டும். உற்றார் உறவினர் நற்றார் நானிலத்தார் உறவுகளோடு உண்மையான அன்பு பாராட்ட வேண்டும். நீதி, நேர்மை, கட்டுப்பாடு, மனச்சாட்சியோடு வாழ்தல் வேண்டும். இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். இறைபக்தி உணர்வோடு இருக்க வேண்டும். அதிக ஆசை கொள்ளாமல் மனதை அடக்கி மாண்போடு மனித நேயத்தோடு இன்பமாக கொடுத்த மனித வாழ்வை மனித சக்தி பெற்று வாழ வேண்டும். அதுவே குழந்தை போன்ற மகிழ்ச்சி நம் உள்ளத்தில் நிலைத்து நிற்கும். மனக்குழப்பங்களை தவிர்த்து மனக்குழப்பங்களை தவிர்த்து இன்னல்களை நீக்கி சாதிக்க வேண்டும். இன்னல்களை நீக்கி சாதிக்க வேண்டும். எல்லையில்லா மகிழ்ச்சி பெற்று எதிலும் வெற்றி பெற்று நாம் வாழ வேண்டும். அதற்கு போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்தாக உள்ளதை வைத்து நாம் இன்பம் அடைவோம் என்று கூறி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து இன்ப தமிழுடன் இனியவள் சகோதரி பி. சாவித்திரி. நன்றி, வணக்கம்.